Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, தக்காளி மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. அடுத்து ஒரு அரைக்கப் அளவுக்கு துவரம்பருப்பு நல்லா மஞ்சள் பெருங்காயம் போட்டு நல்லா வேக வச்சு அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்து விடுறப்பவே நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் வந்து ஒரு ரெண்டு கை அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து சேர்த்துருக்கேன். காம்பு எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா குக் ஆகணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக இதை நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த பருப்பில் உள்ள தண்ணியே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா ரெடியாக இருக்குது. நல்லா கடைஞ்சி எடுத்திருக்கேன். இதுவே எனக்கு போதுமானதாக இருந்தது. கண்டிப்பாக முருங்கைக்கீரை கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதே டைமில் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.